எனது அன்பு நேயர்களே வணக்கம். Babu Scientific Astrology சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். தொடர் பதிவுகளாக சோடசக்கலை நேரம் என்ற ஒரு நேரத்தை பற்றி உங்களுக்கு சொல்லி வருகின்றேன். மகர ராசி என்பர்களே, ஆறு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரோதி வருடத்தைய அமாவாசை தினமாக அது அமைகிறது. ஏற்கனவே ஒரு பதிவிலே சனி பிறந்த நாள் Shani Jayanti என்று ஒரு பதிவை தந்திருக்கின்றேன். அந்த சிறப்போடு மேலும் ஒரு சிறப்பு என்னவென்றால், இந்த நாள் பல வகைகளிலே ஏதேனும் ஒரு லாபத்தை நீங்கள் ஈட்ட வேண்டும் என்றால் தெய்வ நம்பிக்கையோடு ஒரு வழிபாடு என்று இருக்க வேண்டும். இல்லை என்றால் ஏதேனும் ஒரு வகையிலே உங்களுடைய வாழ்க்கை துணைக்கோ அல்லது உடன் இருப்பவர்கள், உங்களோடு வாழக்கூடியவர்கள், உங்களுடைய தொழில் வியாபாரத்திலே உங்களோடு இருப்பவர்களுக்கு ஏதேனும் ஒரு செலவு செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படும். ஏதேனும் இந்த நாளிலே வெளியே சென்று ஏதேனும் செய்யலாம் என்றால் அதில் நேரம் போவதே தெரியாமல் கடந்து, அல்லது ஒரு செல்போனோ அல்லது ஏதேனும் ஒரு கேளிக்கை நிலை விஷயங்களிலே ஈடுபட்டால் அதிலே மூழ்கி கிடந்து அந்த நாள் வீணாகக்கூடிய வாய்ப்பு கூட இந்த நாளிலே இருக்கிறது. இந்த நாளில் முக்கியமாக பித்ரு கடமை, உங்களுடைய முன்னோருக்கு நீத்தார் கடமை செய்ய வேண்டியது இருந்தால் அதை தவறாது செய்திருக்க வேண்டும். இந்த நாளிலே மிக கவனமாக இருக்க வேண்டும். இந்த அமாவாசை தினத்தன்று திடீரென்று அந்த ஐந்தாம் இடத்திலே இருக்கக்கூடிய அந்த கிரகங்கள் திடீரென்று மனதிலே ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும். திருமணமானவர்களுக்கும் சரி, அல்லது திருமணத்திற்காக காத்திருந்து காதலிலே இருப்பவர்களுக்கும் சரி, ஏற்படக்கூடிய அந்த மூட் ஸ்விங் காரணமாக ஏதேனும் ஒரு மன மகிழ்ச்சி கொண்டுவிடக்கூடிய சூழ்நிலை என்பது இருக்கும். இவற்றுக்கு எல்லாம் ஒரு சாதனை என்னவென்றால் மனதை ஒருநிலைப்படுத்தி அமைதியான முறையில யோகா, தியானம் போன்றவற்றை செய்யும் போது எதை குறிப்பாக செய்ய வேண்டுமோ அதை செய்து வெற்றி பெறுவதற்கான அந்த வெற்றி உங்களுக்கு கை நழுவி செல்லாமல் இருப்பதற்கான வழிகளை இந்த பிரபஞ்சம் தரும். பிரபஞ்சம் தரக்கூடிய ஆகர்ஷண சக்திகளை ஈர்ப்பதற்கு பல நேரங்கள் இருக்கிறது, பல முகூர்த்தங்கள் இருக்கிறது. அதிலே ஒரு மிகச்சிறந்ததுதான் ஒரு நேரம், அதுதான் சோடசக்கலை நேரம். வைகாசி மாதம் மகர ராசிக்கு ஐந்தாம் இடத்திலே சந்திரன், சூரியன், புதன், சுக்கிரன், குரு இவை அனைத்தும் அங்கு இணைந்து இருப்பது என்பது ஏற்கனவே ஒரு பதிவிலே பேர் யோகம் என்று ஒன்று சொல்லி இருக்கின்றேன். இப்படி பல யோகங்களை தந்தாலும் இதனுடைய கூட்டு கிரகத்தினுடைய பார்வை என்பது லாபஸ்தானமான பெரியவர்களிடம் ஆசீர்வாதம் வாங்க வேண்டும் என்று இருக்கக்கூடிய அந்த நிலையான பதினோராம் இடம், பெரியவர்களுடைய அனுகிரகம், லாபம், தொழில் அல்லது வியாபாரம் அல்லது வேலையில லாபம், அந்த லாபம் கையிருப்பாக மாற வேண்டும் என்று நீங்கள் நினைக்க இரண்டாம் இடத்திலே மூல திரிகோணம் பெற்றிருக்கக்கூடிய சனி பகவான் நேர்மையான எண்ணங்களுக்கு மிகப்பெரிய தன லாபத்தை கையிருப்பை உயர்த்தக்கூடிய சூழ்நிலை இருந்தாலும் பேச்சிலே கவனம் என்பது தேவை. உங்களுடைய ராசியை நிர்ணயித்த சந்திரன் சூரியனோடு இணைந்து, அந்த சூரியன் குருவோடு இணைந்து, அந்த சூரியன் புதன் புதாதித்யத்தை தந்து, சுக்கிரன் குரு இணைந்து, ஒன்பதாம் இடத்த அதிபதியும் அங்கு இணைந்து, இப்படி பல யோகங்கள், கஜகேசரி யோகம், அந்த இடத்துல ஏற்பட்டிருக்கக்கூடிய பேர் யோகம், புத ஆதித்ய யோகம் என்று பல யோகங்கள் அங்கு இருக்கிறது. மிக தெளிவாக நல்ல ஒரு சிந்தனையோடு செயல்படும் போது வெற்றி என்பது நிச்சயமாக இருக்கும். ஆனால் எப்போதுமே ஐந்து கிரகங்கள் ஒரு இடத்திலே சேரும் போது, குறிப்பாக சுக்கிரனுடைய வீடான அந்த இடத்திலே இந்த அமாவாசை நிகழ்கிறது. அந்த சுக்கிரன் என்பதை அசுரகுரு, அந்த அசுரகுருவின் வீட்டிலே குரு குரு பகவான் இருக்கிறார், தேவகுரு. இது ஒரு முரண்பட்ட நிலை என்றாலும் கூட நட்சத்திர அடைப்பு அடிப்படையிலே குரு பயணிக்கக்கூடிய இந்த அமாவாசை என்று பயணிக்கக்கூடிய அந்த நட்சத்திரத்தின் அடிப்படையில மிகப்பெரிய நன்மைகளை உங்களுக்கு செய்ய காத்திருப்பார். அதற்கு நீங்கள் எளிமையாக செய்ய வேண்டியது என்ன? ஒரு அமைதியான நிலையிலே ஒரு தியானம், மெடிடேஷன். உலகில் மிகச் சிறந்தவர்கள் எல்லாம், மிகப்பெரிய தனவந்தர்கள் எல்லாம், மிகப்பெரிய தலைவர்கள் எல்லாம் அமைதியாக சில மணி நேரம் அல்லது ஒரு நாளாவது இருக்க வேண்டும் என்று நினைப்பதன் அர்த்தத்தை நீங்கள் உணர வேண்டும். அப்படிப்பட்டது சில நேரம் மிக முக்கியமான நேரம். அப்படிப்பட்ட விஷயங்களில சில நேரத்தை தேர்ந்தெடுக்கும் போது கை நழுவி செல்ல இருக்கக்கூடிய வெற்றி கூட எப்படியோ எட்டி பிடித்து விடக்கூடிய ஒரு வாய்ப்பை கிரகங்கள் தரும். அப்படிப்பட்ட ஒன்றுதான் வைகாசி ஐந்து கிரக சேர்க்கைக்குள் அமையக்கூடிய இந்த சோடசக்கலை நேரம். இந்த நாள் மேலும் ஒரு சிறப்பு Shani Jayanti. சோடசக்கலை நேரம் என்பது மாலை வேளையிலே ஐந்து நாற்பது மணி முதல் ஏழு நாற்பது வரை இது இந்திய துணைக்கண்டத்திற்கு இந்த சோடசக்கலை நேரமாக அமைகிறது. மற்ற ஊர் மற்ற நாடுகளிலே இருக்கக்கூடிய நகரங்களுக்கு உங்கள் ஊர் பஞ்சாங்கங்களின் அடிப்படையில எப்போது அமாவாசை முடிகிறது என்று பாருங்கள். அதற்கு முன்பு ஒரு மணி நேரம், பின்பு ஒரு மணி நேரம் என்று ஒரு நெய் தீபமோ அல்லது நல்லெண்ணெய் தீபமோ ஏற்றி வைத்து உங்களுடைய இடம் தூய்மையாகவும் அமைதியாகவும் நறுமணம் கமழும்படியாகவும் இருந்து மனதை ரிலாக்ஸ்டாக அமைதியாக வைத்திருந்து ஏதோ ஒற்றை விஷயத்தை நோக்கி அதை வேண்டும் போது மிகப்பெரிய ஒரு அற்புதத்தை செய்யக்கூடிய விஷயம் பிரபஞ்சம் தரும். இந்த நேரத்திலே பிரபஞ்ச சக்திகளான பிரம்மா, விஷ்ணு, சிவன் மும்மூர்த்திகளும் உங்கள் தலைக்கு மேல் செல்வதாக நீங்கள் கேட்கக்கூடிய அந்த விஷயத்தை தந்தருளக்கூடிய அமைப்பு என்று சித்தர்கள் சொல்லி இருக்கிறார்கள். முன்னோர் வாழ்ந்து வழிகாட்டிய விஷயங்களைத்தான் நாம் பின்பற்றுகிறோம். அதில் மிகப்பெரிய அறிவியல் இருக்கும், ஆராய்ச்சி இருக்கும். ஒரு உணவு முறை என்றாலும் கூட அதில் மிகப்பெரிய விஞ்ஞான தத்துவம் நம்முடைய தென் தமிழகத்திலே அமைந்திருக்கிறது. ஆகையினால் நிச்சயமாக இவையெல்லாம் ஒரு மன அமைதியையாவது நிச்சயம் ஏற்படுத்தும். பிரம்மா விஷ்ணு சிவனுடைய அருள் உங்களுக்கு கிடைக்க பெறும் போது அற்புதமான நினைத்த விஷயத்தை, அதாவது ஒற்றை விஷயத்தை நினைத்து வேண்டுங்கள் என்று சொல்லப்படுகிறது. அப்படி வேண்டும் போது வெற்றி என்பது நிச்சயமாக கிடைக்கக்கூடிய அமைப்பு ஏற்படுகிறது.
மேலும் இந்த இரண்டு மணி நேர தியானத்தின் மூலமாக மன குழப்பங்களிலிருந்து ஒரு தெளிவு என்பது ஏற்படும். இந்த நேரத்தில் நீங்கள் எதை நினைத்து செயல்படுகிறீர்களோ அதனுடைய வெற்றி என்பது நிச்சயம் கிடைக்கக்கூடிய அமைப்பு ஏற்படுகிறது என்பது இதுவரை அதை தொடர்ந்து செய்யக்கூடியவர்கள் சொல்லக்கூடிய அனுபவ ரீதியாக அது மெய் என்று உறுதி செய்து கொள்ளக்கூடிய அந்த நிலையை பற்றி அதனால் காரணமாகத்தான் தொடர்ந்து இந்த பதிவை உங்களுக்கு தந்து கொண்டிருக்கின்றேன். இந்த சோடசக்கலை நேரம் என்பது மிக மிக சக்தி வாய்ந்ததாக அமைகிறது. இந்த நேரத்தில் எப்படி எதுவானாலும் சரி, இரண்டு மணி நேரம் நீங்கள் மனதை ஒருநிலைப்படுத்தி ஒரு தூய்மையான அமைதியான இடத்துல இருக்கும்போது உங்களுடைய சுவாச பை அது சுத்தமாகிறது. மனம் நிம்மதியை நோக்கி பயணப்படும் போது உங்களுடைய சிந்தனை என்பது சீர்பெறுகிறது. இதன் மூலமாக ஏழரை சனி காலத்திலே பாதச்சனியில இருக்கக்கூடிய சிக்கலில் இருந்து எப்படி வெளிவருவது, வெளிவந்து கொண்டிருக்கக்கூடிய நேரத்திலே வழிகளை தெளிவாக தெரிந்து கொள்வதற்கு வாய்ப்புகளை இந்த நிலை ஏற்படுத்துகிறது. எனது அன்பு நேயர்களே, இந்த சோடசக்கலை நேரத்தை தவற விடாதீர்கள். அது மட்டுமல்ல, நான்காம் இடத்திலே ஆட்சி பெற்று இருக்கக்கூடிய செவ்வாய் சனி பகவானுடைய பார்வை பிடியில இருக்கிறார். அந்த பார்வை பிடியில் இருக்கக்கூடியவர் அவர் அஷ்டமஸ்தானத்தை பார்க்கிறார். ஆகையினாலே மறைந்திருக்கக்கூடிய பூர்வ சொத்துக்களை வெளிக்கொணர்வதற்கு கூட, மறைந்திருக்கக்கூடிய அதிர்ஷ்டத்தை வெளிக்கொணர்வதற்கு கூட இந்த சோடசக்கலை நேரம் மிக அற்புதமாக பயன்படும். தொடர்ந்து இணைந்திருங்கள். இந்த பதிவை பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள். மற்ற உங்களுடைய உற்றார் உறவினர் நண்பர்கள் மகர ராசியில இருப்பவர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். சோடசக்கலை நேரம் என்பது பொதுவானது. மகரத்திற்கு தனிப்பட்ட முறையிலே தரக்கூடிய காரணம் என்னவென்றால், மகர ராசிக்காரர்களுக்கு மற்ற ராசிகளை பார்க்கும்போது சற்று கூடுதலாக ஏழரை சனியுடைய தாக்கம் இருப்பதாக தெரியக்கூடிய காரணத்தினால் தொடர் பதிவுகளை தந்து கொண்டிருக்கின்றேன். எனது அன்பு நேயர்களே, தொடர்ந்து இணைந்திருங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.